வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அடியேனுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திருப்புகழ். அழகான திருப்புகழ், அதி அற்புதமான திருப்புகழ், ரொம்ப சின்ன திருப்புகழ் தான், சுலபமாக மனப்பாடம் பண்ணிடலாம். திருச்சீரலைவாயுடைய திருப்புகழ். இந்த பாட்டை பார்த்துடலாமா? வரியார் கருங்கண் மடவாதர் மகவாசை தொந்த மதுவாகி இரு போதனைந்தும் மெலியாதே இரு தாளில் அன்பு தருவாகி பரிபாலனஞ்செய்தருள்வோனை பரமேஸ்வரர் ஈன்ற அருள்பாலா அருகேசவன்றன் மருகோனே அலைவாய் உகந்த பெருமாளே. வரியார் கருங்கண் மடவாதர், கண்களிலே மையினை தீட்டக்கூடிய பெண்கள். மகா ஆசை அப்படின்னா குழந்தைகள் மீது உண்டாகக்கூடிய அந்த ஆசை. ஒரு குடும்பத்தில் இப்படி வந்துட்டு பெண்கள் குழந்தைகள் பந்த பாசங்களில் ஈடுபட்டு மதிமயக்கம் கொண்டு முக்தி மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த பேரின்ப வீட்டை அடையாது இப்படியே என் கர்மாவான சுழன்று கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விட்டுட்டு உனது இருதாளில் அன்பை தருவாயே, உனது இருதாள கொடு சுவாமி, அந்த பாதத்தில் அடியன் சரணாகதி அடையணும், முக்தி அடையணும், மோட்சம் அடையணும், உன்னோட கலக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. குடும்பம் குழந்தைகள் மிக மிக முக்கியம், எந்தவித மாற்றமும் கிடையாது. இப்போ சுவாமி வந்து நமக்கு குடும்பம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா நான் குடும்பத்தை விட்டுட்டு சன்னியாசம் போகிறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. குடும்பத்தில் இருந்து குழந்தை பேறு பெற்று அதன் மூலம்தான் நமக்கு முக்தியே கிடைக்கும். ஆனால் இந்த அப்படியே கண்டினியூவாக தொடருது இல்லையா, இது ஒரு சைக்கிள் மாதிரி வந்து நமக்கு பின்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த சங்கிலியை வந்து நீ அறுத்து விட்டுறணும், இந்த பந்தவாசகம் என்று சொல்லக்கூடிய இந்த சங்கிலியை அறுத்து எனக்கு பேரின்ப வீட்டை தந்து எனக்கு முக்தி மோட்சம் கொடு அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட கேட்கிறார். பரிபாலனஞ்சே தருள்வோனை, காத்து ரட்சிக்கக்கூடியவர் முருகப்பெருமான். நம்ம எங்க போனாலும் பக்கத்துணையா வருவார், உற்ற துணையா வருவார் முருகப்பெருமான். நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்படி காத்து ரட்சிக்கக்கூடிய பெருமான் யாருடைய குழந்தை? பரமேஸ்வரர் தந்த குழந்தை. சுவாமி ஈஸ்வரனுடைய நெற்றிக்கணந்தன் அவதாரம் பண்ணார். அந்த பரமசிவன் குழந்தையாகவும் அருகேசவன்றன் மருமகனாகவும் நாராயணனுடைய திருமருமகனாகவும் முருகப்பெருமான் வழங்கி கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் எங்க இருக்கிறார்? திருச்சீரலைவாய், அலைவாய் உகந்த பெருமாளே, திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூரிலே அழகாக கொலுவிருந்து அருள்பாலிக்கிறார். திருச்செந்தூர்ல உள்ள கடலுக்கு திருச்சீரலைவாய் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. திருச்செந்தூருக்கு அங்க இருக்கிற கடல் வந்துட்டு முருகப்பெருமானுடைய அந்த நாமத்தை சொல்லக்கூடிய கடலாக பார்க்கப்படுகிறது. அந்த அலைக்கு வாய் இருக்குது, அதனால அதுக்கு பேர் அலைவாய். நம்ம சுவாமி தரிசனம் பண்ண போறோம் அப்படின்னா சுவாமியை பார்த்துட்டு வெளியில வரும்பொழுது ஒரு சின்ன துவாரம் மாதிரி இருக்கும். அந்த துவாரத்துல எல்லாருமே காது வச்சு கேட்போம் இல்லையா, அது வந்து ஓம் அப்படிங்கிற சத்தம் வரும். அந்த கடல் எழுப்பக்கூடிய நாதம் தான் அந்த ஓம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பிரணவ நாதம். அன்றாட முருகப்பெருமானுடைய அந்த பிரணவ மந்திரத்தை உச்சரிப்பதால தான் அந்த கடலுக்கு அலைவாய் அப்படிங்கிற பேரானது உண்டானது. திருச்சீர் அலைவாய் என்று சொல்லக்கூடிய அதி அற்புதமான திருச்செந்தூர் திருப்புகழை இன்னைக்கு நம்ம சிந்திச்சிருக்கோம். நன்றி, வணக்கம். சர்வம் சரணமயம்.